காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். இந்த ஸ்லோகம் பூலோக வைகுண்டமாகிற திருவரங்கத்தின் பெருமை சொல்ல வந்தது. ஸ்ரீவைகுண்டத்தையே எம்பெருமான் பூலோகத்துக்கு கொண்டு வந்து திருவரங்கம்ங்கிற நகரமாக ஸ்தாபித்தருளினான். ஆங்கே ஓடுகிற விரஜா நதி இங்கே காவிரி தாயாக பெருகுகிறாள். அங்கு எழுந்துருளியிருக்கும் ஸ்ரீ வைகுண்டநாதனே இங்கு உள்ளே கிடந்து சயனித்து சேவை சாதிக்கிற பெரிய பெருமாள். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா. அந்த வாசுதேவனே இங்கே ரங்கேசனாக சேவை சாதிக்கிறார். பிரத்யக்ஷம் பரமம் பதம். இதைத்தான் நாம் கண்கொண்டு சேவிக்கும்படியான பரமபதம் வைகுண்டம்னு கொண்டாடுகிறார்கள். திருவரங்கத்தின் அனுபவம் ஆழ்வார்குள்ள பல பாசுரங்களிலேயும் இருக்கும். திருவரங்கத்துக்குன்னு சிறப்பென்ன? எல்லா திவ்யதேசங்களுமே ஏற்றம் படைத்தவை. அதில் திருவரங்கத்துக்குன்னு உண்டான சிறப்பென்னால் நம்பெருமாளுடைய புறப்பாட்டு அழகு. நான்கு விதமான கதிகளை நமக்கென்ன அருளுகிறான். கஜ சிம்மகதி வீரௌ சார்தூல ரிஷபோபமௌ என்று வால்மீகி பகவான் ராமனை கொண்டாடுகிறார். ராமன் ஒரு குகையிலேருந்து புறப்பட்டு நடந்து வந்தால் அது சிம்மம் ஒரு குகையிலேருந்து புறப்பட்டு வராப்புல இருக்குமா. பர்வதாதிவ நிஷ்கிரமிய சிம்ஹா கிரிகுஹாசயா. மலையனுடைய குகைக்குள்ளே சிங்கம் தூ தூங்கி அது விழித்து வெளியில் வருகிற தொல்லியோ, அது எத்தனை தேஜஸோடு இருக்குமோ அதை போலத்தான் ராமனும் நடந்து வருவன். அவன் சிங்கம் போலே நடக்கிறான். தான் தான் பிராணிகளுக்கெல்லாம் தலைவன்கிற தேஜஸ் தோற்றம். அவன் புலி போலே நடக்கிறான், கோபம் கொப்பளிக்கும். அவன் ஆனை போலே நடக்கிறான், மத்த மாதங்கம். தான் தான் எல்லா பிராணிகளிலும் பெரியது அப்படிங்கிற பெருமை தோற்றம். அவனே ரிஷபம், ஒரு காளையைப் போல நடக்கிறான், திமிரு தோற்றும், சுவாதந்திரமும் அகங்காரமும் தோற்றும். அவனே சர்ப்பத்தை போல நடக்கிறான். எவ்வளவு சுருக்கி கொண்டு ஒரு சர்ப்பம் அதனுடைய புற்றுக்குள்ள போகுமோ அதை போலே தன்னை ரொம்ப எளிமையாக்கி கொண்டு நமக்குள்ளே புகுந்திருக்கிறான் ஒல்லியோ. இப்படி எத்தனையோ கதிகள், சிம்மகதி, வியாக்கிரகதி, ரிஷபகதி, கஜகதி, சர்ப்பகதி, இது இத்தனை நான் ராமாயணத்தில் கேள்விப்படுகிறோம்.
கேள்விப்பட்டுட்டா அப்போ புஸ்தகத்தோடு போடும் இல்லையோ, அதை நாம் கண்கொண்டு அனுபவிக்க வேணுங்கிறதுக்காக இவையெல்லாம் நமக்கு நம்பெருமாள் பக்கலிலே காணலாம் என்று பூர்வாச்சாரியர்கள் சாதித்தார்கள். ராமாயணத்தில் ராமனுக்கு சொல்லப்பட்ட பெருமகள் அத்தனையும் நமக்கு நம்பெருமாளிடத்திலே சேவித்து கொள்ளலாம். இன்னும் கேட்டா ராமனுக்கா அந்த பெருமகள் வந்துள்ள, இந்த நம்பெருமாள் பெரிய பெருமாளை திருவாராதனம் பண்ணி பண்ணித்தான் அந்த பெருமகளையே பெற்றார். ஆராத்திய தேவதை பெரிய பெருமாள், ஆராதகர் அர்ச்சகர் ராமன். இப்படி பெருமாள் ஒரு அனுகிரகம் கொடுக்க மாட்டாரா? எப்போ ஆராதகன் எதையோ பிரார்த்திக்கிறான், அதை போல ஆராத்தியமான பெரிய பெருமாள் தன்னுடைய ஆராதனுக்கு தன் நடையழகை கொடுத்தார் என்று சாதிப்பார்கள். அதனால் நடைக்குன்னு அழகு போக வேண்டுமென்னால் திருவரங்கத்தில் சேவிக்க வேண்டும். கொடைக்குன்னு அழகு சேவிக்கணும்னால் காஞ்சிபுரத்திலே சேவித்து கொள்ளலாம். ஒரு ஒரு இடத்துல ஒன்னொன்னுக்கு ஏற்றம். இந்த ஏற்றமெல்லாம் ஆண்டாளுடைய திருவுள்ளத்திலே பட பெருமானுடைய நடையழகுக்கு ஒரு பாசுரம் சமர்ப்பிக்க வேணும் என்று இன்றைய பாசுரம் இருபத்தி மூணாவது பாசுரம். பெருமாள் நடக்க வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிற பாசுரம். இது ஏன் நடந்ததுன்னு விண்ணப்பிச்சு சொல்கிறேன். நேற்றைய பாசுரத்திலே அங்கண்மா ஞாலத்தரசர்னுட்டு நீ கடாட்சிக்க வேணும்னு பிரார்த்தித்தாள். செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, சிறு சிறிதா திருக்கண்களை தர, அது கொண்டு எங்கள் பேர்லே ஒரு அருட்பார்வையை வீசு என்ன ஆண்டாள் பிரார்த்தித்தாள். பெருமானு சரி, யாராருக்கோ அனுகிரகிச்சிருக்கோம், ஆண்டாள் எவ்வளவு பிரயத்தனப்பட்டு நம் முன்னாடி வந்திருக்காள், இவளுக்கு அனுகிரகிக்கணுங்கிறதுக்காக படுக்கையில தான் இன்னும் சயனிச்சுருக்கார். நப்பின்னை கொங்க மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாங்கிறது இன்னும் மாறலை, அப்படியே தான் சயனிச்சுட்டு இருக்கிறான். சயனித்த இடத்தோட கண்ணை திறக்க ஆரம்பிச்சிட்டார். அங்கிருந்தே அனுகிரகிக்குமே, அங்கிருந்தே கட்டாட்சிப்பமேன்னு திறந்தார். ஆண்டாளுக்கு தோணித்து இது படுக்கையறை வார்த்தையாக இருக்கக்கூடாது என படுக்கையறையிலே சில பொய்கள் சொல்லலாம்னு ஒத்துக்கிறார். ரதி சம்பிரயோகே, ஆணும் பெண்ணும் ஏகாந்தத்தில் இருக்கும்போதோ அல்லது ஒரு பிராமணனை ரட்சித்து விட வேண்டும் அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டாலோ, பசுவை காப்பாற்ற வேண்டும் இப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டாலோ, அப்போ பொய் சொன்னாலும் அது மெய்க்கு சமம் அப்படின்னு பெரியோர்கள் திருவாக்கு. சத்தியம் ப்ரூயாது பிரியம் ப்ரூயாது ந ப்ரூயாது சத்தியம் அப்பிரியம். சத்தியமே பேசு, பிரியமான சத்தியத்தையே பேசு, அப்பிரியமான சத்தியத்தை தவிர்த்து விடு என்று சாஸ்திரம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. ஆகையாலே பெருமான் இப்போ அங்கிருந்தே கட்டாட்சிச்சுட்டா இது படுக்கையறை வார்த்தை. அங்கே பொய் வேணும்னாலும் சொல்லணும்னா சொல்லிக்கலாம். அதனால் அங்கே பொய்யாக இருந்து எங்களை நீ கட்டாட்சிச்சிட்டியானா எங்களுக்கு அப்புறம் மோட்சமே கிடைக்காது போடும். ஆண்டாளுக்கு அந்த சந்தேகத்தோடே படுக்கையறை வார்த்தையாக இருக்கக்கூடாது, நீ எழுந்திருக்க வேண்டும், உன்னுடைய ராஜ சிம்ஹாசனத்துக்கு வந்து அமர வேண்டும். இது சேரபாண்டியன் வார்த்தையாக இருக்க வேண்டும். சேரபாண்டியன் இன்னைக்கு நம்பெருமாளுடைய ஆஸ்தானத்தில் உண்டு. அதில் வந்து பெருமாள் எழுந்துருளி இருப்பார். அதில் எழுந்துருளி எது சொன்னாலும் அதுதான் சத்தியம், சத்தியம் புனஃசத்தியம். மேற்கொண்டு அதுக்கு ஆக்ஷேபத்துக்கு இடமே கிடையாது. ஒரு ராஜா தன்னுடைய செங்கோலை கையில் வைத்துக்கொண்டு இதுதான் என் முடிவு அப்படின்னு சார்வபௌமன் சொன்னால் மேலே பேச மாட்டாளோ இல்லையோ, முடிவு அப்படியே நடைமுறைப்படுத்தப்படும். அதை போல உன்னுடைய சிம்ஹாசனத்தில் அமர்ந்து எங்களுக்கு வந்த காரியத்தை ஆராய வேண்டுமே தவிர இது படுக்கையறை வார்த்தையாக இருக்கக்கூடாது. எங்களுக்கு படுக்கையறையில் சேவிச்ச வரைக்கும் ரொம்ப திருப்தி. அங்கிருந்தால்தான் பிராட்டி அருகில் இருப்பள். ராஜசிம்ஹாசனத்தில் வந்து உங்க நாங்கள் சேவிக்க மாட்டோம், ஏன்னா அங்கே பிராட்டி பக்கத்தில் இருக்க மாட்டா. அப்போ என் பாப்பங்கள் தான் உன் கள்ளப்படும். அதனால தான் சேவிக்க வர்றத படுக்கையறைக்கு வந்துட்டோம். அப்போ எங்களுக்கு வேண்டியத்தை பிராட்டி நாழி பேசியிருப்பளோ இல்லையோ. ஆனால் நீ கொடுக்க வேண்டியத படுக்கையறையிலேருந்தே கொடுத்துடாதே, அது வந்து கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து கொடுக்க வேணும்னு இன்றைய பாசுரத்திலே நடந்து காட்ட வேணும்னு பிரார்த்திக்கிறாள். கட்டாட்சத்தை நேற்று பிரார்த்தித்தாள். படுத்துன்றிருக்கிற திருக்கோலத்தை சேவிச்சுட்டோம். இனிமே நிற்கும் திருக்கோலம் சேவிக்க வேண்டும், நடக்கும் திருக்கோலம் சேவிக்க வேண்டும், சிம்ஹாசனத்தில் அமர்ந்த திருக்கோலம் சேவிக்க வேண்டும். கிடந்ததை சேவித்து விட்டோம். கிடந்தவாறும் நின்னவாறும் இருந்தவாறும் கிடந்தவாறும் நினைப்பரியன ஒன்னலா உருவாய் அருவாய நின் மாயங்கள் நின்று நின்று நினைகின்றேன் உன்னை எங்கனன் நினைகிற்பன் பாவியேர் கொன்னு நன் குறையாய் உலகமுன்ன ஒன்சுடரே. நம்மாழ்வார் பாசுரத்தில் சாதிக்கிறார். கடைசி ஏதாவது அஞ்சாம்பத்து கடைசி திருவாய்மொழி பிறந்தவாறும் வளர்ந்தவாறும்னு பத்து பாசுரம். ரொம்ப ஆச்சரியமான பாசுரங்கள். எப்போ சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அவசியம் வாசிச்சு பாருங்க. சில சிலதெல்லாம் வாசித்து பார்த்தோம்னாலே மேலே ததும்புற அர்த்தமே ஈர்த்து விடும். உள்ளுக்குள்ளே இருக்கிற சாஸ்திரார்த்தம் சம்பிரதாய அர்த்தம்லாம் அப்புறம் இருக்கட்டும், மேலே சேவிச்சோம்னாலே பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்க திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும். அஞ்சு பேர் தோப்பேன்னு பிடிவாதம் பிடிக்கிறான், அவனை ஜெயிக்க வைக்க வேண்டியிருக்கு. நூறு பேர் ஜெயிச்சே தீருவேங்கிறான், அவனை தோக்க வைக்க வேண்டியிருக்கு. நீ எப்படி நடத்தினாயோ. மேலும் இதெல்லாம் உன் பிறவிக்கு பிரயோஜனமா? பிறந்தது கீதா சாஸ்திரம் கொடுக்கவா, சண்டை போட்டுருக்கிறதுக்காகவா? ஆனால் நீ பிறந்தா என்னும் வளர்ந்தா என்னும் நினைக்க நினைக்க உள்ளம் உருகுகிறதுங்கிறது தான் ஆழ்வாருடைய இந்த பத்து பாசுரம். நீ பண்ணியிருக்கிற சேஷ்டிதங்கள்லாம் நினச்சி பார்க்குறேன், என்னால் தரிக்க முடியல, உங்ககிட்டயே பிரார்த்திக்கிறேன், உன்னை சேவிக்கிறதுக்கு ஒரு தாரண சக்தி என்கிட்ட கொடு, அதுவே நான் இழந்து போயிடுறேன்னு பெருமானிடத்துல சரணாகதி அனுஷ்டிக்கிறார். அதில் இப்படி சாதிக்கிறார். பகவன் நின்னவாறும் நீ நின்று சேவை சாதிக்கிறாய், இருந்தவாறும் இருந்து சேவை சாதிக்கிறாய், கிடந்தவாறும் கிடந்து சயனத்திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறாய். இது எதுவாக இருந்தாலும் எங்கள் மனசை ஈர்க்கிறது. ஆனால் அது நீ நின்னது, நீ இருந்தது, நீ கிடந்ததாக இருக்க வேணும் என்று ஆண்டாள் பிரார்த்தித்தா போலே எப்பவோ நம்மாழ்வார் எழுதி வைத்து போனார். ஆக நின்னவாறு இருந்தவாறு கிடந்தவாறு எத்தனையோ திவ்யதேசங்களில் உண்டொல்லியோ. அது போல தான் இங்கேயும் ஆண்டாள் பிரார்த்தனை. கிடந்தவாற்ற நேத்தைய பாசுரத்தில் சேவிச்சுன்னுட்டோம். அங்கன்மா ஞாலத்தரசர் பாசுரத்திலே எப்போ பள்ளிக்கட்டிற்கீழேன்னு பாடினாலோ அப்போ கிடந்தவாறு தரிசனம் ஆயிடுத்து. கிடந்தவாற்றிலிருந்தே பெருமானை இப்போ எழுந்திருந்து உட்கார்த்த வேண்டும். அடுத்தது பட்டில் உட்கார்ந்து தானே எழுந்து நடக்க முடியும். சில பேருக்கு இருக்கிற சுறுசுறுப்பு படுத்துன்னு இருக்கிற திருக்கோலத்திலேருந்து வில்லு மாதிரி நேராக எழுந்து நிற்பா.
அந்த மாதிரிலாம் நம்மால் முடியுமா? அது ஒரு கழிச்சு திரும்பிண்டு கையை ஊனிண்டு எழுந்து உட்காண்டு மெதுவாக பண்ணுறதுக்கு தானே நமக்கு தெரியும். பெருமாள் அப்படி பண்ணுறாருன்னே வச்சுப்போம். அதனால் மெதுவாக படுக்கையில் எழுந்து அமர்ந்தால் அப்போ அமர்ந்த திருக்கோலத்தை சேவிச்சிருவோம். எழுந்து நின்றால் நின்ன திருக்கோலத்தை சேவிச்சிருவோம். நடந்தால் நடந்த திருக்கோலத்தை சேவிப்போம். இது இத்தனை சேவிக்க ஆசைப்பட்டு தான் பிரார்த்திக்கிறோம். மாரி மலமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேறு மயிர் பொங்க எப்பாடும் பேருந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்னிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்ன ஆண்டாள் பிரார்த்திக்கிற பாசுரம். பாசுரத்தில் எல்லாம் சிங்கத்தை பற்றி இருக்குது. ஆனால் அர்த்தமத்தனையும் பெருமாளை பற்றி. சிங்கம் எப்படியோ அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டோட சரி. இதை நிருசிம்ஹாவதாரம்னு வச்சுக்கலாம், ராகவ சிம்மம்னு வச்சுக்கலாம், யாதவ சிம்மம்னு வச்சுக்கலாம், ரங்கேந்திர சிம்மம்னு வச்சுக்கலாம், யதி ராஜசிம்மம்னு வைத்துக் கொள்ளலாம். எந்த சிம்மம்னு கொண்டாலும் சிங்கத்தை பற்றின ஆண்டாளுடைய பாசுரம். மாறி மழைக்காலம், ஓன்னு மழை கொட்டுகிற காலம். மழைக்காலத்தில் மலை முழஞ்சில் மலை குகைக்குள்ளே ஆண் சிங்கமும் பெண் சிங்கமுமாக ஒன்றுக்கொன்று விட்டு பிரியாமல் கிடக்கின்றன. மாறி மலை முழஞ்சில் மன்னி ஒன்றுக்கொன்று பேர்ந்து போகாமல் விலகாமல் கிடக்கின்றன. இரை தேடப்போவதற்கு வழி இல்லை. அதனால் உள்ளுக்குள்ள குகைக்குள்ளேயே இருக்க வேண்டியதுதான். மலை முழஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம், நன்றாக தூங்கி கொண்டிருக்கிற சீர்ம படைத்ததாய் தேஜஸ் படைத்ததான சிங்கம். சீரிய சிங்கம் அறிவுற்று காலம் உணர்த்த உணர்ந்து விட்டது, எழுந்து விட்டது. அறிவுற்று தீ விழித்து எழுந்த உடனே அதுக்கு ஒரு சட்டுன்னு கோபம் வரும். தனக்கு விரோதிகளாரான்னு குகைக்கு வெளியில காத்துருக்காளா அப்படின்னு தீப்பொறி பறக்க பார்க்கும். அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க, உளை மயிர் இருக்கிற சொல்லி சிங்கத்துக்கு பிடரி மயிர் இருக்கே, அதுதான் உளை மயிர். அந்த உலர் மயிர் இப்படி சிரித்ததுனால் அதில் உள்ளுக்குள்ளே இருக்கிற என்னென்ன பூச்சிகள் உண்டோ அதுக்குள்ளே இருக்கிற ஜலமெல்லாம் வெளியில் திளிர்க்கும். அதுதான் பாசுரத்திலே தீ விழித்து வேரி மயிர் பொங்க, வேரி மயிர் உளை மயிர்கள், உளை மயிர்கள் பொங்க, வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து எழுந்தவுடன் முன்னங்கால் ரெண்டையும் தள்ளி அழுத்தி கொள்ளும், பின்னங்கால் ரெண்டையும் பின்பக்கம் தள்ளி அழுத்தி கொள்ளும், நாலு பக்கமும் தன் உடம்பை இழுத்துக்கும். இழுத்துனுட்டா அப்போ உள்ளே இருக்கிறதெல்லாம் கட கட கடான்னு என்னென்ன இருக்கோ முறிஞ்சு படும் இல்லையோ. நாம் எப்படி சோம்பல் முறித்து கொள்ளுகிறோமோ அதை போல சிங்கம் முறித்து கொள்ளும். ஒரு தரம் முறிச்சுண்டு முடிச்சுடுத்து அப்புறம் எங்கே தாவறத்துக்கும் எங்கே ஓடுறதுக்கும் அதனுடைய உடம்பு தயாராகிடும். அதைத்தான் எப்பாடும் பேர்ந்து, எப்பாடும் நான்கு புறத்திலேயும் எப்பாடும் பேர்ந்து உதறி, அதாவது வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து நான்கு புறத்திலேயும் நீளமாக தன்னை இழுத்து கொள்ளும்.
அடுத்தது ஒசரமாக இழுத்துக்கிறத சொல்ல போறா. இப்போ அகலவாட்டில் இழுத்துக்கிறது. இந்த வியாக்கியாத்தா தண்டாகாரமாய் பிண்டாகாரமாய்னு எழுதி வைத்தார். தண்டாகாரமாய்னு சொன்னது வலப்பக்கம் இடப்பக்கத்தில் இழுத்துக்கிறது, பிண்டாகாரம்ங்கிறது உயரத்தில் இழுத்தி கொள்ளுவது. ஆக வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து உதறி மூறி நிமிர்ந்து. இப்போ நிமிர்றது இந்த பக்கத்தில் உடம்பு முழுக்க இழுத்துன்னு முடித்த உடனே காலை இப்படி வச்சிருந்து தம் முதுகு இப்படி வில்லா வளைக்கும், அதைத்தான் உயர்றதான். இந்த பக்கமும் உயர்த்தி அந்த பக்கமும் உயர்த்தினா உள்ளுக்குள்ளே இருக்கிற சிரமங்கள்லாம் தீர்ந்து போயிடுங்கிறதுக்காக. தூங்கி இருக்கோம் இல்லையோ, அதனால் தூங்கி எழுந்த உடனே அந்த சிரமமோ அந்த ஒரு சோம்பல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணிக்கிறது. வேறு மயிர் பொங்க எப்பாடும் பேருந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி. இதை பண்ணி முடித்த பிற்பாடு தான் ஒரு தரம் கர்ஜிக்கும், நாம் வெளியே புறப்பட போகிறோம் அப்படின்னு அறிவிக்க வேண்டும் இல்லையோ. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, பெருமானுடைய புறப்பாடு ஆட்ட இப்போ சிங்கத்தினுடைய புறப்பாடு. பெரிய குகையிலேருந்து வெளியே வரும், வந்து சுத்து முத்தும் திரும்பி பார்க்கும், அறான்னு இருக்கார்களா. இதைத்தான் சிம்ஹாவலோகனம்னு சொல்லுவார்கள். சிம்ஹாவலோகனம்னா முன்னாடி என்ன நடக்கிறதுன்னு ஒரு பார்வை பார்க்கும், பின்னாடி ஆர்வரான்னு ஒரு பார்வை பார்க்கும், ரெண்டடி முன்னாடி போயிட்டு ஒரு தரம் திரும்பி பார்க்கும். இதுக்கு சிம்ஹாவலோகனம்னு பேர். நம்ம பூர்வாச்சாரியர்கள்லாம் வியாக்கியானம் எழுதுகிறாளோ இல்லையோ, அதில் சிம்ஹாவலோகனம்னு ஒன்று வரும். ஒரு பாசுரத்துக்கு பிறந்தவாறும் பாசுரத்துக்கு வியாக்கியானம் எழுதிருப்பார். நாலு பாட்டு தள்ளி போயிடும். உண்ணவானவர் கோனுக்கு ஆயிரொருப்படு தடிசல் உண்டதும் வண்ணமால் வரை எடுத்து மழை காத்ததும் என்று பாசுரம் வரும். அப்போ சட்டுன்னு அவருக்கு ஒரு அர்த்தம், கீழ்ப்பாசுரத்தில் சொன்னதுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தம் சங்கத்தி தோணி போயிடும். தட்டுன்னு கீழ்ப்பாசுரத்தில் இருக்கிற அர்த்தத்தை இழுத்து இங்கே பாசுரார்த்தம் பண்ணிவிட்டு இந்த சங்கத்தி இப்படி இருக்கு பாருங்கோன்னு மேலே எழுதின்னு போவர். அதுக்கு சிம்ஹாவலோகன நியாயம்னு பேர். மேலே நாலடி போன பிற்பாடு பின்னாடி இருக்கிறத திரும்பி பார்த்து இதுக்கு கொண்டு கூட்டு பொருள்கோள்னு தமிழில் சொல்கிறாளோ இல்லையோ, ஒரு இடத்தில் இருக்கும் அர்த்தம் அதை மற்றொரு இடத்துல சேர்த்து பொருள் கொள்ளணும்னா அப்போ திரும்பி பார்க்கணுமே. சில பேர் சொல்லுவா வாழ்க்கையை திரும்பியே பார்க்கக்கூடாதுன்னுட்டு. அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இது இல்லை. இப்போ வாழ்க்கையை திரும்பி பார்க்கக்கூடாதுன்னா கஷ்ட நஷ்டங்கள்லாம் இருந்துன்னு தான் இருக்கும், தைரியமாக மேலே போகணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னதே தவிர நேற்றுக்கு எப்படி இருந்தேன்னே மறந்து போயிடணும், இன்னைக்கு எப்படி இருக்குமோ நினச்சிக்கணும்னு மட்டுமே அர்த்தம் அல்ல. மறக்கலாம். நேற்றுக்கு அபக்தனாக இருந்தமோ இல்லையோ மறந்துருங்கோ, இன்னைக்கு பக்தனாக இருக்கமோ இல்லையோ ஞாபகம் வச்சுங்கோ. இதைத்தான் திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாளே தவிர நேத்திக்கு நாம் எப்படி இருந்தோமோ அதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ கண்ணனே சிம்ஹாவலோகனத்தின்படி முன்னாடி நாலடி போட்டு பின்னாடி திரும்பி பார்த்தால் அப்போ என்னென்ன நடந்திருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கிறார். பிரகலாதனை ரட்சிச்சுட்டு வந்தோமே என்னாச்சு, விதுரனை ரட்சிச்சுட்டு வந்தோமே என்னாச்சு, கூனியை ரட்சித்தோமே என்னாயிற்று என்று மேலே மேலே நினச்சிட்டு போறார் இல்லையோ. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே, எப்படி ஒரு சிங்கம் வெளியே எழுந்து வருமோ போலே, அதை போலே நீ பூவை பூவண்ணா கண்ணனே நீ இப்போது போதர வேண்டும்னு பிரார்த்தனை. அப்போ மாரிமுழமனஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிடித்து வேறு மறுபங்க எப்பாடும் பேருந்துதிரி மூரிடமிருந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ உன் கோயில் நிங்கனே போந்தருளின்னு தான் பாசுரம். ஆனால் இது நேரம் வரைக்கும் சிங்கத்தோட ஒப்புமை சொல்லிட்டாள் ஆண்டாள். அவளுக்கு அப்புறம் தோணித்து, சிங்கம்னாலே தள்ளி நிற்கணும், சிங்கம்னாலே பயம் வரும், பெருமை வரும், வாஸ்தவம். ஆனால் பார்த்தாலே சிங்கத்தை நமக்கு பயமாக இருக்கும், அது கடிக்கும் கொதறும் என்ன வேணா பண்ணும். கண்ணன் அப்படியா? என்னமோ சிங்கம் சிங்கம்னு இத்தனை நாள் பாடிட்டோம். தேஜஸுக்கு சிங்கத்தை ஒப்புமைப்படுத்தின வரைக்கும் வாஸ்தவம். ஆனால் கண்ணன் அப்படி இல்லையே. சிங்கத்துக்கு நேர் எதிராக நிறையா சுபாவங்கள் அவரிடத்துல இருக்குது. என்ன மார்த்தவம், என்ன சௌகுமாரியம், என்ன சௌலபியம், என்ன மாதுரியம், இது ஒன்றுமே சிங்கத்துக்கு வராது. ஆனால் சிங்கத்தை அருகில் கட்டிண்டு ராத்திரி முழுக்க சௌக்கியமாக தூங்கிண்டேன் இப்படின்னு சொல்லுவோமா? இப்படின்னு நினச்சாலே கனவுல வந்தாலே பயமாக இருக்க, எழுந்து விடுறோம். அதனால் சிங்கத்தை சொன்னது பெருமைக்கு நன்னா இருக்குமே தவிர அருமைக்கு அருகிலே சென்று பெருமானை அனுபவிக்கிறதுக்கு சிங்க திருஷ்டாந்தம் ஒத்து போகாது. ஆனால் ஆண்டாள் மாத்தினுட்டா, நீ பூவை பூவண்ணா, ஒரு புஷ்பத்தை போல சுகுமாரமான திருவடி படைத்தவனே, நேர் எதிர் கீழே இருக்கிற சிங்கத்துக்கும் புஷ்பத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. புஷ்பம் ஏதோ சிங்கம் ஏதோ, ஆனால் அது ரெண்டையும் ஏகாசிரயம் ஓரிடத்துல கொண்டு போய் சேர்த்துட்டாலும் இல்லையோ, இந்த பிரயோகத்துக்கே சாமானாதிகரண்ய பிரயோகம்னு பேர். ஏக அதிகரண யுக்தத்துவம் சாமானாதிகரண்ய. சமானாதிகரணகான்னு எதை சொல்கிறோம்னா, ஓரிடத்துல பற்றி இருக்க வேண்டும், இரண்டு வெவ்வேறு வஸ்துக்களோ இரண்டு வெவ்வேறு குணங்களோ ஒன்றை பற்றி இருக்க வேண்டும். ஒரு குடம்னு இருந்தால் நீளமான குடம் மட்குடம்னு சொன்னேன். அப்போ நீளம்ங்கிற வரணம் எதை பற்றி இருக்கு? குடத்தை. மண்ணால் ஆக்கப்பட்டதுங்கிறது எதை பற்றி இருக்கு? குடத்தை. அப்போ நைல்யம்ங்கிற விசேஷணமும் அதே போல் மண்ணுங்கிற விசேஷணமும் இந்த ரெண்டும் குடம்ங்கிற விசேஷத்தை பற்றி இருக்கும் இல்லையோ. பல விசேஷணங்கள் ஒரு விசேஷத்தை பற்றலாம். இப்போ ஒருத்தரை பார்த்து சொன்னேன், சியாமஹா யுவா சமபரிமாணா தேவதத்தா. நேற்றுக்கு ஒருத்தர் சொன்னேன்னு இல்லையோ, தேவதத்தன் அடிக்கடி சொல்லுவான்னு. அதே தான் ராமானுஜர் மறுபடியும் சாதித்தார். ஷாமோ யுவா சமபரிமாணா தேவதத்தா. ஷாமஹா கருப்பானவன், யுவா இளைஞன், சமபரிமாணா எல்லாம் அங்க அடையாளங்கள்லாம் சரியா சமபரிமாணத்தில் இருக்கிறவர் தேவதத்தா. இப்போ கருப்பான தேவதத்தன், அதே போல யுவா யுவாவான தேவதத்தன், சமபரிமாணனான தேவதத்தன்னா நீங்கள் மூணு தேவதத்தனை கொண்டு நிறுத்துவீளா, ஒரு தேவதத்தன் நிறுத்துவீளா? ஒருத்தர் தான் தேவதத்தன். ஆனால் அவருக்கு மூணு விசேஷணங்கள். ஷியாமோ தேவதத்தா, யுவா தேவதத்தா, சமபரிமாணஹா தேவதத்தா. கருப்பான தேவதத்தன், கருப்பானன்னு அந்த இடத்துல இல்லை, ஷியாமோ தேவதத்தா, ஷியாமஹா கருமையானவன், தேவதத்தா தேவதத்தன், ரெண்டுமே பிரதமா விபக்தி பிரயோகம். அதாவது முதல் வேற்றும உருபு. எதையுமே முதல் வேற்றும உருபுல சொன்னால் ஒன்றோட மற்றொன்றுக்கு தொடர்பு ஏற்படாது. உன்னோட இன்னொன்றுத்துக்கு தொடர்பு ஏற்படுத்தணும்னா ஐ, ஆல், கூ, இன், அது, கண், இது ஏதாவது ஒரு வேற்றும உருபு வரணும். அது வராத படுத்தினால் ராமன் கிருஷ்ணன், என்ன ராமன் கிருஷ்ணன்னா என்ன? ராமனுக்கு பின் கிருஷ்ணன், ராமனுடைய கிருஷ்ணன், ராமனின் கிருஷ்ணன், ராமனை போல் கிருஷ்ணன், ஏதானு சேர்க்கணும். ஒன்றுக்கொன்று வார்த்தைக்கு நடுவில் எதையுமே சேர்க்கலைன்னால் அப்போ ரெண்டும் ரெண்டாக தான் நிற்கும். ஆனால் இது பகவத் விஷயத்தில் மட்டும் அப்படி நிற்காது. ஏன் நிற்காதுங்கிறத தான் இங்கே ராமானுஜர் சாதிக்கிறார். இப்போ என்ன இருக்குது? ஷியாமோ யுவா சமபரிமாணா தேவதத்தா. கருப்பன் தேவதத்தன், இளைஞன் தேவதத்தன், சமபரிமாணன் தேவதத்தன். சுவாமி கருப்பன்கிறது முதல் வேற்றுமை உருபு, தேவதத்தன்கிறது முதல் வேற்றுமை உருபு. தேவதத்தன் கருமையானவன்னு சொல்றீரா? கருப்பு வர்ணத்தை உடையவன் தேவதத்தன்னு சொல்லுகிறீரானால் அப்படித்தான் சொல்றேன். ஆனால் சப்த பிரயோகம் அப்படி இல்லையோ இல்லையோ. அப்போ கீழே சொல்லப்பட்ட மூணு விசேஷங்களுக்கும் ஏகாசிரயத்துவம், சியாமத்துவம், யுவத்துவம், சமபரிமாணத்துவம் அப்படிங்கிற மூணு யாரை அண்டி இருக்கு? தேவதத்தனை அண்டி இருக்கிறது. அப்போ ஒரு அதிகரணத்தில் ஒரு ஆசிரியத்திலே வெவ்வேறு விசேஷணங்கள் ஆசிரியத்திருந்து அது மூன்றும் அதையே குறிக்கணும். அதுக்குன்னு சியாமத்துவங்கிறது யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு சமபரிமாணத்துவங்கிறது இன்னொருத்தர் சொல்றதில்லை. இந்த மூணு விசேஷங்களும் ஒத்தனை குறித்தால் இதுக்கு சாமானாதிகரண்ய பிரயோகம்னு பேர். பின்ன பிரவிற்த்தி நிமித்தானாம் சப்தானாம் ஏகஸ்மின் அர்த்தே விருத்தி சமானாதிகரண்யம் என்று பெரியோர்கள் அதுக்கு சட்டம் படிச்சு வச்சிருக்கா. அப்ப வெவ்வேறு பொருளை குறிக்கக்கூடிய விசேஷணங்கள் எல்லாம் ஓர் தத்துவத்தை ஒன்றை குறிக்கும் நாள் இதுக்கு சமானாதிகரண்யம்னு பேர். இப்ப ரெண்டு ஒன்றை குறிக்க போகிறது பாருங்க. போதருமா போலே, அது வரைக்கும் சிங்கத்தை பத்தினதா? சிங்கத்தன்மை யாரை குறிக்கிறது? நடுவில் இருக்கிற நீ. போதருமா போலே நீ பூவை பூவண்ணான்னு பாசனம் இருக்கும் இல்லையோ, இந்த நீங்கிறது தான் அதிகரணம். எதன் பேரில் ஆரோபிக்க போகிறோமோ அதுதான் நீ. முதல்ல ஒன்று ஆரோபிச்சுட்டா வேறு மயிர் பொங்க எப்பாடும் பேருந்துதிரி மூரிடமிருந்து உறங்கி புறப்பட்டு போதருமா போலே அப்படிங்கிற அளவுக்கு ஆரோபணம் பண்ணியாச்சு. அப்போ சிங்கத்தன்மைங்கிறது ஒன்று, ரெண்டாவது பூவை பூவண்ணா பூவை பூத்தன்மைங்கிறது மற்றொன்று. இந்த ரெண்டு எதன் பேரில் ஆரோபிக்கப்பட்டிருக்கு? நீ. நடுவில் கண்ணனை நீன்னு சொன்னாலும் இல்லையோ, இந்த இடத்துல இது உயர்ந்த தமிழ் பிரயோகம். என்ன போதருமா போலே பூவை பூவண்ணான்னு சொல்லியிருக்கலாம், நீன்னு நடுவில் வைக்கணுங்கிற தனித்த அவசியம் இல்லை. என்ன போதருமா போலே பூவை பூவண்ணா, இப்போ கண்ணனை நேர பார்த்து பூவை பூவண்ணான்னு கூப்பிட்டா என்ன? கூட்டுட்டால் அப்போ புஷ்பத்தை போன்ற மிருதுவான சுபாவம் படைத்தவனே அப்படின்னு வந்துடும். இப்போ கவலக்கண்ணான்னு சொல்கிறா போலே பூவை பூவண்ணான்னு சொல்லிடலாம் இல்லையோ, சொல்லியிருக்கலாமே. சொல்லாமல் அது என்ன நீ பூவை பூவண்ணா, குறுக்கு ஒரு ஒற்றை சொல் அந்த இடத்துல நீன்னு வச்சிருக்காளோ இல்லையோ, என்ன ஆயிடும்னால் இப்போ சிங்கத்தினுடைய தன்மையை சொல்லி முடிச்சுட்டு பூவை பூவண்ணான்னு சொன்னால் அதை புஷ்பத்தன்மையில ஏறிட்டு கண்ணன் தலையில ஏறிடணும். சிங்கத்தன்மையை பூத்தலையில ஏறிட்டு புஷ்பத்தன்மையை கொண்டு போய் கண்ணன் தன்மையில ஏறிடணும். சிங்கத்தன்மை புஷ்பத்தின் தலையில ஏறாது. அது ஏறணும்னா கண்ணனிடத்துல ஏறுமே தவிர, இப்போ போதருமா போலே நீ பூவைனால் சிங்கத்துக்கும் புஷ்பத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நமக்கு சந்தேகம் வந்துடும். அதனால் நடுவில் நீங்கிற கண்ணனை வச்சுட்டு சிம்மத்தின் தன்மை அத்தனையும் கண்ணன் தலையில ஏற்றிட்டு அப்போ சிங்கம் போல கரடு முரடா இருப்பார் போல் இருக்கு அப்படி நமக்கு சந்தேகம் வரச்சே இல்லே இல்லே பூவை பூவண்ணா அப்படின்னு மாற்றி சாதிக்கிறாள். ஆக இந்த ரெண்டையும் ஓர் ஆசிரியத்தில் ஏற்றினாலும் இல்லையோ, சௌகுமாரியத்தையும் மார்த்தவத்தையும் ஒரு பக்கத்தில் ஏற்றி, சிம்மத்தினுடைய தேஜஸை மற்றொரு பக்கத்தில் ஏற்றி, தேஜஸ்வியும் கண்ணன்தான், மார்த்தவமான சுபாவம் படைத்தவனும் கண்ணன்தான். ஆக மிருதுவானவனாகவும் இருக்கிறான், சுகுமாரனாக இருக்கிறான், அதே காலத்தில் தேஜஸா இருக்கான்னா இது ரெண்டும் ஒத்தே பாகுது உலகத்திலே. புஷ்பம் இங்கே ஆனால் அதி தேஜஸோடைய கூட அது குகையிலேருந்து வெளியில் புறப்பட வரைச்சே நாம் பார்த்து கைகூப்புவோமா, ஆஹா என்னமா வெளியில் வருதுன்னு ஆறான்னு பார்ப்பார்களா? அந்த தன்மையெல்லாம் பூவு கிடையாது. அதே சிங்கம் குகையிலேருந்து வெளியில் வரச்சே தலையில் சூடிண்டா நன்னா இருக்கும் போல் இருக்கே அப்படின்னு அதை பார்த்தும் ஒருத்தரும் சொல்ல மாட்டான். அதுக்கு இருக்கிற பெருமை அதுக்கு தான், இதுக்கு இருக்கிற பெருமை இதுக்கு தான். ஆனால் இந்த ரெண்டையும் ஒரு சேர விடணும் இல்லையோ. அதனால தான் நடுவில் நீங்கிற சொல் ஒரு ஆதாரம், ஒரு ஏக, ஒரு அதிகரணம். ஒரு அதிகரணத்தில் ரெண்டு தன்மை ஏறிடுகிறாள். ஆனால் ரெண்டு தன்மைக்கும் விரோதம் வந்துடாத இருக்கிறதுக்கு தான் நீங்கிற சொல்லை நடுவிலே வைத்தாள். போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தொருளி, உன்னுடைய கோவிலிருந்து எழுந்திரு, இங்கனே போந்தொருளி, நாங்கள் நின்றுட்டு இருக்கிற இடத்துக்கு வா. இதுலேருந்தே படுக்க வார்த்தை ஆகக்கூடாதுன்னு தெரிஞ்சு போச்சு. உன் கோயில் நின்று இங்கனே போந்தொருளி கோப்புடைய சீரிய சிங்காதன திருந்து, உன்னுடைய சிறந்த சிம்ஹாசனத்தில் உட்காந்துக்கோ. இது கோப்புடைய சீரிய சிங்காதனம், இதிலிருந்து வார்த்தை சொல்லிவிட்டால் மறுபேச்சில்லை. சக்கரவர்த்தி ராஜா சர்வபௌமனுடைய வார்த்தை. ஆகையாலே அதில் அமர்ந்து சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள், நாங்கள் எதுக்காக வந்திருக்கோங்கிறதை கேட்பாய், ஆராய்ந்தருள். ஆராய்ந்தருள்னு ஆராய்ச்சி பண்ணு, விசாரணை பண்ணுன்னு அர்த்தம். வைக்காத உடனே கேட்டார், வந்த காரியத்தை எதுன்னு சொல்லாமல் அது என்ன வந்த காரியத்தை விசாரின்னு சொல்லிட்டு விட்டுட்டாளேன்னார். ஆண்டாள் அசடில்லே, வந்த காரியத்தை எப்போங்கிறதை சித்தஞ்சிறுகாலைக்கு வைத்தார்கள்னு விட்டார். இந்த இடத்துல இல்லை, யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள்னு தான் பாட்டு இருக்கே தவிர எது வந்த காரியம்னு கேட்டால் நாங்கள் கொள்வானன்று நீ கொள்ளாமல் போகாது என்ன சித்தஞ்சிறுகால பாசுரத்திலே நாங்கள் கைங்கரியம் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம், அந்த கைங்கரியத்தை நீ அனுகிரகிக்க வேணும்னு கேட்டுண்டாலும் இல்லையோ. அது இந்த பாசுரத்தின் சாரார்த்தம். ஏன் ஆண்டாள் அசடில்லேன்னு சொல்கிறாள்னா எப்போ கேட்கணுமோ அப்போ கேட்க தெரிஞ்சுக்கணும். அது சாதாரணமாக பிராமணர்களுக்கு தான் நன்னா தெரியும். யாரை எப்போ ஸ்தோத்திரம் பண்ணி எப்போ வாங்கிக்கலாமோ அப்போ வாங்கி விடணும். இது பரதன் க்ஷத்ரியனா பிறந்துட்டானு இல்லையோ, இந்த சாமர்த்தியம் அவனுக்கு வரல. அதனால் சித்திரகூடத்தில் போய் ராமா நாட்டுக்கு திரும்பி வா, நாட்டுக்கு திரும்பி வான்னா அவர் அப்போ தான் பிதிருவாக்கிய பரிபாலனத்துக்காக காட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கார். அவரை பிடித்து திரும்புவா திரும்புவான்னா வரமாட்டார். ஆனால் ஆண்டாளுக்கு அந்த சாமர்த்தியம் அதிகம். இப்போ கண்ணனை அங்கே படுத்துட்டு இருக்கிறச்சே கேட்கக்கூடாது, முதல்ல அங்கேருந்து எழுப்பி கொண்டு வந்து சிங்காசனத்தில் உட்காத்தி வைக்கணும். உட்காத்தி வச்ச உடனே கேட்டுவிடக்கூடாது. நாம் இன்னும் சரணாகதியே பண்ணலை, பண்ணிட்டு தான் பெருமான்கிட்ட கேட்கணும். கரவகள் பின் சென்னுங்கிற இருபத்தெட்டாவது பாசுரம் சரணாகதி பாசுரம்.
அதுக்கு மேலே கைங்கரியத்தை பிரார்த்திக்கிற பாசுரம் இருபத்தொன்பது சித்தஞ்சிறுகால பாசுரம். சரணாகதி பண்ணிட்டுன்னா கைங்கரியத்தை பிரார்த்திக்கணும். இப்போ மட்டும் ஆண்டாள் இந்த இருபத்தி மூணு கேட்டிருந்தா நீ பண்ண வேண்டியதை பண்ணவே இல்லை, நான் எதுக்கு கொடுக்கணும்னு விடுவேன். அதனால தான் அதி ஜாகிரதையாக வாயே திறக்காமல் யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள், ஆராய்ச்சி பண்ணுவாய்ன்னு மட்டும் சொல்லி விட்டு விட்டாள். ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். இப்பாசுரத்தின் அனுபவம் பெற வேணுமென்னால் ஆறும் திருவரங்கத்தெம்பெருமானுடைய புறப்பாடு சேவித்தாலே கிட்டும். அதை தவிர எத்தனை நேரத்துக்கு நூறு வருஷத்துக்கு இந்த பாசுரார்த்தத்தை உக்காத்தி உக்காத்தி படம் பிடிச்சி சொன்னாலும் சரி கிட்டாது. ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் அந்த நம்பெருமானுடைய சேவை எப்படின்னு சேவிச்சிட்டோம்னால் அப்போ பாசுரார்த்தம் எல்லாம் மனசில் தங்கி போயிடும். அநேகமாக எல்லாரும் நீங்கள் சேவிச்சிருப்பீர்கள்னு தான் நினைக்கிறேன். இல்லாதவர்கள் எந்த புறப்பாடும் சேவிக்கலாம். அது ஒன்றும் ஒரு புறப்பாடுன்னா பெரிய புறப்பாட்டுக்கு தான் போகணுங்கிறது எல்லாமே இல்லை. நித்தியப்படி ஒரு ஏகாதசி புறப்பாடு, அமாவாசை புறப்பாடு, ரேவதி புறப்பாடு, இதுக்கு போய் நின்னோம்னா கூட்டமும் இருக்காது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஸ்ரீரங்கத்தில் இவ்வளோ கூட்டம் கிடையாது. தாராளமாக போய் நின்றுட்டு சேவிச்சிருந்தோம். இப்போ நிறைய கூட்டம், ஒன்று ஒன்று எல்லா ஊர்லேயுமே கூட்டம்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஊர்லேயும் இத்தனை கூட்டம். அதனால் கூட்ட புறப்பாட்டில் போய் நின்னோன்னா நமக்கு நிறைய சேவை சாதிக்க முடியாமல் போயிடுவது. மேலும் சிம்மகத்தி சேவிக்கணும்னால் படிக்கு மேலே ஏறினா தான் சேவிக்க முடியும். இன்றைக்கி அநேகமாக ஏற விட மாட்டேங்கிறா, நம்மளை கீழே நிறுத்தி வச்சுட்றா. கீழே ஆறு படிக்கு கீழே இருந்துன்னா கொஞ்சம் சுமாராக தான் சேவையாகும். அதனால் கூட்டம் இல்லாத நாளில் போனிடலாம். நித்தியப்படி ஏகாதசி அமாவாசை புறப்பாடு நடக்கிறது இல்லையோ, அப்போ போயிட்டுனா நன்னா கிட்டக்கு போய் பெருமாளை சேவிக்கலாம். அவர் எப்படி குகையிலேருந்து வெளியில் வராப்புல வரார், இப்படியும் அப்படியும் நட போட்டு கொண்டு சிம்மகதிங்கிறது பெருமாள் வெளியில் வருவார். வந்த உடனே அவர் வர்றது தெற்கு நோக்கி, இது மேற்கு, இது கிழக்கு. நாம் இப்போ வடக்கு நோக்கி, அதாவது நாம் நேர் எதிர்த்தா போல வடக்கு நோக்கி நின்று சேவிச்சுட்டு இருக்கோம். அவர் அங்கேருந்து வெளியில் வந்துடுறார். தெற்க வந்த உடனே கிழக்கு பக்கத்தை நோக்கி ஒரு நிமிஷம் திரும்பி, மறுபடியும் மேற்கு பக்கத்தை நோக்கி திரும்பிட்டு, மறுபடியும் கிழக்கு பக்கத்தை நோக்கி திரும்பிட்டு, மறுபடியும் மேற்கு பக்கத்தில் திரும்பி நாலு அடி எடுத்து வச்சு படிக்கு முனையில போய் நின்றுடுவார். அங்கே தான் தீர்த்தக்காரர்கள், ஆச்சாரிய புருஷர்கள், ஸ்தலத்தார், அவர்களுக்கு மரியாதை அத்தனையும் நடைபெறும். அப்போ வெளியில் வந்துட்டு இப்படி திரும்பி இப்படி திரும்பி இப்படி திரும்பி இப்படி திரும்புறாரோ இல்லையோ, இந்த கதிக்கு தான் சிம்மகதின்னு பேர். ஏன்னா ஒரு சிங்கம் குகையிலேருந்து வெளியில் வந்த உடனே இப்படி திரும்பி பார்க்கும், ஆறானு காத்துட்டு காளான்னுட்டு. இந்த பக்கம் திரும்பி பார்க்கும், ஆறானு காத்துட்டு இருக்காளான்னுட்டு. மறுபடியும் இப்போ பார்த்துட்டு ஒத்துரும் இல்லை அப்படின்னா தான் மேலே போகும். ஆறான்னு இருந்தால் அங்கேயே சண்டைக்கு போடும், காத்துன்னு இருக்க கூட விடாதான். ஏதான ஆனை பிளிர்றதா, விரோதிகள் இருக்கிறார்களான்னுட்டு நம்பெருமாள் வெளியில வரச்சேவே எதை எதிர்பார்த்துன்னு வரார்? எவனேனும் திருவரங்க வாசிகளுக்கு இடையூறுக்கு இருப்பனா, இப்பவே முடிச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணத்தோட வெளியே வருவர். மற்றொன்று தன் அழகை காட்ட வேண்டும் இல்லையோ. அத்தனை பேருக்கும் புறப்பாடுங்கிறதே எதற்காகன்னா, பெருமான் இருக்கிறார், நம்ம ரட்சிக்கிறதுக்கு எப்பவும் இருக்கார் அப்படிங்கிற ஒரு நிம்மதிக்காகத்தானே புறப்படுகிறான். ஒரு இடத்துல எங்கேயான ஒரு தீவிரவாதி குண்டு போட்டு போடுவார். போட்டு போட்டு அப்படியே கிராமமே தத்தளிக்கும். என்ன நடக்கிறது என்ன நடக்கிறது, இராணுவம் வந்தது அப்படின்னு உடனே போடுறானு இல்லையோ.
என்னத்துக்கு இராணுவம் வந்ததுன்னா, ஓ இராணுவம் இருக்குது, நம்மளை காப்பாற்றிக்கும், நம்ம கவலைப்பட வேண்டாம்ங்கிற ஆஸ்வாசம், சமாதானப்படுத்துறதுக்காக. இந்த தீவிரவாதி குண்டெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் முடிஞ்சு போடும். சம்சாரம்ங்கிற தீவிரவாதி நித்தியம் குண்டு போட்டுருக்கார். தாபத்திரயத்தாலே நாம் நித்தியமே பீடிக்கப்பட்டிருக்கோம். அப்போ அதை கண்டு நமக்கு பயம் வரச்செல்லாம் பெருமாள் புறப்பட்டுடுவார். அவர் தான் இராணுவம். ஆனால் இந்த இராணுவத்தில் நிறைய பேர் வரமாட்டா, ஒரே ஆள் இராணுவம், ரெண்டாவது ஆளே அவருக்கு தேவையில்லை. தான் தன்னுடைய இராணுவன் அவரை தான் கையில் பிடிச்சிட்டு இருக்காரே, அதுவே போரும் இல்லையோ. பாத்து பிரணத ரக்ஷாயாம் விளம்பம் அசகன்னிவ சதா பஞ்சாயுதீம் பிப்ரத் சனஸ்ரீரங்கநாயகா. பஞ்சாயுதங்களையும் கைகளிலே தரித்து கொண்டு நாம் இருக்கிறோம், ரட்சிப்போம், தாபத்ரயத்திலிருந்து நீங்கள் பயப்பட வேண்டாம் ஆசுஜா என்று சொல்லுவதற்குத்தான் புறப்பாடே நடக்கிறது. ஆக இவையெல்லாம் நமக்கு நம்பெருமாள் பக்கலிலே காணலாம்ங்கிறது இப்பாசுரத்தின் அர்த்தம்.